Hi friends, welcome to Nishi Bhuvi channel. இன்றைக்கி வந்து மணத்தக்காளி கூட்டு செய்ய போகிறேங்க. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேஸில் வானம் வச்சுருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுத்தம்பருப்பு ஒரு கால் ஸ்பூனு. கடுகு பொரிஞ்சோன்னே பச்சை மிளகாய் தேவையான அளவு போட்டுக்கிறேங்க. ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கிறேன். வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் ஒரு நிமிஷம் வதக்கலாங்க. தக்காளி வந்து ஒரு பெரிய பழமாக ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் போட்டுக்கலாங்க. கீரை வந்து வாஷ் ஒரு கட்டு கீரை வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான். சிறும்பருப்பு வந்து ஒரு நூறு சிறும்பருப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க. கீரை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு கட்டு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் வதங்கிறதுக்கு. கல்லுப்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் போடுறேங்க. இதை மூடி போட வேண்டாம், இதை அப்படியே இது வதங்கிடுங்க. ஒரு மூணு நிமிஷம் வச்சு பார்க்கலாம். கீரை மூணு நிமிஷத்தில் வெந்துருச்சுங்க. இப்போ வேக வச்ச பாசிப்பருப்பை கலந்துக்கலாம். அதில் வந்து ஏற்கனவே அதில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்குங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோடனே நம்ம இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி பத்தலை, நான் சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். உப்பு வந்து எனக்கு கரெக்டாக இருக்குங்க, நான் சேர்க்கலை. உங்களுக்கு வேணால் கூட குறைச்சி சேர்த்துக்குங்க. இது கொதி வந்தோடனே இறக்கிடலாங்க. மணத்தக்காளி கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கொதி வந்துடுச்சு. நான் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு கூட்டு மாதிரி வேணால் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணுன்னா நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.